ஐயப்பன் மகிஷியை வதம் செய்த வாள் எங்கே இருக்குன்னு தெரியுமா? தன் அம்மாவின் வயிற்று வலி போக்க புலிப்பால் தேடி காட்டில் உள்ள எரிமலைக்கு போகிறாரு ஐயப்பன். போன இடத்துல இரவு நேரம் வந்துடுது. அதனால் அன்னைக்கு இரவு காட்டிலே தங்கிடலாம்னு முடிவு பண்ணுறாரு. அப்போது அந்த நடு காட்டில் ஒரு குடிசை வீட்டில் விளக்கு எரிவதை பார்க்குறாரு ஐயப்பன். அந்த வீட்டிற்கு உள்ளே சென்று பார்க்கும்போது அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டிக்கிட்ட இன்று இரவு நான் இங்கே தங்கிட்டுமா அப்படின்னு ஐயப்பன் கேட்குறாரு. பாட்டிக்கு வந்திருக்கிறது ஐயப்பன்னு தெரியாது. பாட்டியும் சரிப்பா, இன்றைக்கு இரவு இங்கேயே தங்கிடுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைப்பா, இங்கே மகிஷின்னு ஒரு அரக்கி இருக்கா, அவகிட்ட இருந்து பத்திரமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வெளியிலே போயிடுறாங்க. அன்றைக்கு இரவு ஐயப்பன் அந்த வீட்டிலிருந்து வெளியிலே சென்று அந்த மகிஷி என்ற அரக்கியை அவர் வாள் கொண்டு வதம் செய்கிறாரு. அரக்கின் வதம் செய்த வாள் கொண்டு வந்து அவர் இருந்த வீட்டிற்கு பின்னாடியில் இருந்த குளத்தில் கழுவுறாரு. அந்த குளத்திற்கு பெயர் தான் ருத்ரகுளம். கழுவி அந்த வாளை கொண்டு வந்து அவர் தங்கியிருந்த வீட்டிற்குள்ளே வச்சுட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு வந்த அந்த பாட்டிக்கு இந்த விவரம்லாம் தெரிய வருது. வந்தது கடவுள்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அன்றிலிருந்து இன்று வரை பல்லாயிரம் ஆண்டு கடந்தும் ஐயப்பன் தங்கியிருந்த அந்த புத்தன் வீட்டில் வாள் பாதுகாத்து பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த புத்தன் வீடும் இன்னும் அந்த எரிமலையில் உள்ளது.
ஐயப்பா உன்னடி பொன்னடி தேடி வளைந்தவன் ஐயப்பா.